ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளோட TNPSC hall ticket வந்து ரிலீஸ் பண்ணி, ஸோ நம்ம TNPSC group 4 hall ticket அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னாக்கா கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நம்மளோட ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குரூப் 4க்கு கொடுத்துருக்காங்க. எத்தனை தேதி நடக்க போகுது அப்படின்னா 12/7/2025 அன்றைக்கு நடக்க போகுது. ஸோ அந்த இடத்துல டவுன்லோடு ஹால் டிக்கெட்டுன்னு இருக்குங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போகும். வழிமுறைகளும் அறிவுரைகளும் நிரந்தர பதிவு விவரங்கள். ஸோ நிரந்தர பதிவு விவரங்களை வந்து கிளிக் பண்ணுங்கள். புதிய பதிவு செய்ய விரும்புவோர், புதுசாக வந்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களா இல்லை ஆல்ரெடி நம்ம பண்ணவங்களா அப்படின்னு ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா பயனாளர் குறியீடுன்னு கேட்கும். ஸோ உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா சமர்ப்பி அப்படின்னு சொல்லி நம்ம இது கேட்கும். அந்த ஒரு கேப்சா கேட்கும். ஸோ கேப்சா வந்து ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு சமர்ப்பி கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறமா அவங்களோட டேட்டாஸ் எல்லாமே அதில் வந்து டிஸ்பிளே ஆயிரும். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்ளிகேஷன் நம்பர் கேட்கும். அப்ளிகேஷன் நம்பர் ஒரு வேளை நமக்கு தெரியலை அப்படின்னாக்கா மேலேயே அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி இருக்குது, அதுக்குள்ளே போயிட்டு ஸோ நீங்கள் இது வரைக்கும் எந்தெந்த எக்ஸாமுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாமே அந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே அதில் இருக்கும். இப்போ நீங்கள் குரூப் 4க்கு வந்து எழுத போகிறீங்க அப்படின்னாக்கா அப்ளிகேஷன் நம்பர் வந்து அதிலே இருக்கும். நீங்கள் பார்த்துக்கோங்க, 7ஆம் தேதி 7/2025 அந்த சாரி 7வது மாதம் 25ஆம் தேதி அந்த அப்ளிகேஷன் தான் நான் வந்து இப்போ அப்ளிகேஷன் ஐடி தான் எடுக்க போகிறேன். ஸோ இதை வந்து நான் அப்படியே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணேன்னா எனக்கு காப்பி ஆகிடும். லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம், இல்லைனா எழுதி வச்சுக்கோங்க. காப்பி ஆகலை, ஸோ பார்த்து எழுதி வச்சுட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு டவுன்லோடு ஹால் டிக்கெட் போயிருங்க. டவுன்லோட் ஹால் டிக்கெட் போயிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களோட இது வந்து டவுன்லோடு கேட்கும். ஸோ அதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த அப்ளிகேஷன் ஐடியை வந்து இங்கே போட்டுருங்க. நான் ஆல்ரெடி வந்து காப்பி பண்ணி வச்சுருக்கேன், அதனால் வந்து போட்டுட்டேன். ஸோ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து மந்த்து கொடுத்துருங்க, தென் இயர் கொடுத்துருங்க. ஸோ இயர் கொடுத்ததும் டவுன்லோட் கொடுத்துருங்க. டவுன்லோட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இது வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோன்லேயே டவுன்லோடு கொடுத்துக்கலாம். டவுன்லோடு கொடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா டவுன்லோட் ஆயிரும். தென் நீங்கள் ஓப்பன் பண்ணி டேரெக்டாக இதை வந்து பிரிண்ட் சென்டரில் கொடுத்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம், இல்லைனா டேரெக்டாகவும் பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற மேலும் பல டிஎன்பிஎஸ்சி தகவல்களுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.